இந்துக்கள் 33 கோடி தேவர்களை தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். ஆனால் ஒரு தெய்வத்தின் பெயரையோ தேவரின் பெயரையோ அவர்களின் இந்து மத வேதங்களிலேயே குறிப்பிடப்படவில்லை என்பதுதான் ஆச்சரியம். ஆழமாக சிந்திக்க வேண்டியதும் கூட. இந்து மதத்தில் மிக முக்கியமான 4 வேதங்களாகிய ரிக்வேதம், யஜூர்வேதம், சாமவேதம் மற்றும் அதர்வன வேதங்களில் இவர்கள் வழிபட்டு வரும் எந்த தெய்வத்தின் பெயரையுமே காண முடியாது. அதுபோக இந்த 4 வேதங்கள், உபநிடதங்கள், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, சைவம், வைணவம் மற்றும் அவர்களின் மத இலக்கியங்களும் இந்து மதம் என்கின்ற பெயரையே குறிப்பிடவில்லை. இந்து மதம் என்கின்ற சொல்லை விட ஆரிய மதம் என்கின்ற சொல்தான் சரி என்று நமது தேச தந்தையாகிய மகாத்மா காந்தியே கூறியிருக்கின்றார். இந்த இந்து என்கின்ற பெயரே வெளிநாட்டு பெயராகும். அதுபோக இந்து மதம் என்று இவர்களுக்கு பெயர் வைத்ததே வெள்ளைக்காரர்களாகிய ஆங்கிலேயர்கள்தான். அதுபோக இந்த இந்து மத இலக்கியங்கள் மற்றும் இவர்களின் 4 முக்கியமான வேதங்களிலும் பெயரை சொல்லாமல் குறிப்பிடும் அந்த கடவுள் மற்றும் அந்த கடவுளின் குணாதிசயங்கள், தன்மைகள் அனைத்துமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே பொருந்துகின்றது. இதை பற்றி விரிவாக இந்து மதத்தில் இயேசு கிறிஸ்து என்கின்ற தலைப்பில் 5 வீடியோக்களை ஆதாரங்களுடன் போட்டிருக்கின்றேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. கண்டிப்பாக அனைவரும் பார்த்து விடுங்கள். ஏனென்றால் இந்து சகோதர சகோதரிகளுக்கு அவர்கள் அறியாமல் ஆராதிக்கின்ற இறைவன் யார் என்பதை அவர்களின் வேதத்திலிருந்தே எடுத்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் சமஸ்கிருத மொழியில் அவை அனைத்தும் இருப்பதால் அவர்களுக்கு அது புரிவதில்லை. ஆண்டாண்டு காலமாக மறைக்கப்பட்டு வருகின்ற காரியங்கள் அனைத்தையுமே நாம் முதலில் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அதை பற்றி விளக்கி கூறுவது நமது கடமை. அதற்கு நிச்சயமாக இந்த 5 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்க வேண்டும். சரி, இந்த வீடியோவில் ஆண்டாண்டு காலமாக இந்து சகோதர சகோதரிகள் கூறி வருகின்ற ஓம் என்கின்ற வார்த்தை என்பது என்ன, அதன் உண்மையான அர்த்தம் என்ன, இந்த ஓம் என்கின்ற வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே குறிக்கின்றது என்பதை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்து மதத்தில் ஓம் என்கின்ற ஓங்கார நாதமான பிரணாவ மந்திர சொல் இருக்கின்றது. இந்த ஓம் என்கின்ற சொல்லினால்தான் இந்த பிரபஞ்சமே உருவாக்கப்பட்டது என்று அவர்கள் சொல்கின்றனர். ஓம் என்கின்ற வார்த்தையானது ஆலயம், கடல், பாலைவனம் போன்ற இடங்களில் இந்த ஓம் என்கின்ற நாதம் ஒலிக்கும். நாம் சாதாரணமாக நமது காதுகளை கைகளினால் மூடி எடுத்தால் போதும், இந்த ஒலியை நாம் கேட்க முடியும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இவர்கள் கூறி வருகின்ற இந்த ஓம் என்கின்ற வார்த்தை அவர்களின் இந்து மத வேதங்களாகிய ரிக், யஜூர், சாம மற்றும் அதர்வன வேதங்களில் இல்லவே இல்லை. புராணங்கள் மற்றும் உபநிடதங்களில் மட்டுமே இருக்கின்றது.
இந்த ஓம் என்பது வேற ஒன்றுமில்லை, நமது பைபிளில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கின்றதைத்தான் இவர்கள் ஓம் என்று சொல்கின்றனர். ஓம் என்கின்ற இந்த மோட்ச சாதன வார்த்தைக்கு ஆம், ஆமேன் என்பதுதான் அர்த்தம். இந்த ஆம் மற்றும் ஆமேன் என்கின்ற ஓம் என்பது யார் என்பதை பற்றி பார்ப்போம். நமது பைபிளில் வெளிப்படுத்தின விசேஷம் 3:14 வசனத்தில் உண்மையும் சத்தியமுள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிப்புக்கு ஆதியுமாக இருக்கின்ற ஆமேன் என்கின்றவர், அதாவது ஆமேன் என்கின்ற இயேசு சொல்கிறதாவது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓம் என்கின்ற வார்த்தையினால்தான் இந்த பிரபஞ்சம், லோகங்கள், பஞ்ச பூதங்கள் எல்லாம் படைக்கப்பட்டது என்று சொல்கின்றனர். இந்த ஓம் என்கின்ற வார்த்தையாக இருந்தது யார்? நமது இயேசு கிறிஸ்துதான். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது. அது தேவனாகவே இருந்தது. சகலமும் அவர் மூலமாக, அதாவது இயேசு கிறிஸ்து மூலமாக உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவராலே, இயேசுவினாலே அல்லாமல் வேறு யாராலும் உண்டாகவில்லை என்று யோவான் 1:1-3 வசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதை நாம் பார்க்க முடியும். இந்த ஓம் என்பது வானம், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் போன்ற எந்த படைப்புக்கும் முன்னமே இந்த ஓம் என்கின்ற வார்த்தையாகிய ஒளி இருந்தது. இந்த ஒளியாகிய வார்த்தைதான் ஆதியிலே வார்த்தையாகிய இயேசு என்று நமது பைபிள் கூறுகின்றது. இந்துக்களின் யோக சூத்ரா 1:27 இந்த சர்வலோக சிருஷ்டிகரைத்தான் வாக்கியோ பிரம்மா, வாக்கியோ ஈஸ்வரா என்று குறிப்பிடுகின்றது. பிரம்மா, ஈஸ்வரா என்றால் கடவுள் என்று அர்த்தம். அதாவது வார்த்தையாகிய கடவுள் என்பதுதான் இதன் அர்த்தம். ஆனால் இந்த யோக சூத்ரா இந்த வார்த்தையாகிய கடவுள் யார் என்பதை குறிப்பிடவில்லை. ஆனால் நமது பைபிள் அந்த வார்த்தையாகிய கடவுள் இயேசு கிறிஸ்து என்று கூறுகின்றது. நம் அனைவருக்கும் தெரிந்த திருக்குறளில் திருவள்ளுவரும் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று கூறியிருக்கின்றார். ஆ என்கின்ற வார்த்தை எழுத்துக்களுக்கு எல்லாம் ஆதியாக இருப்பது போல ஆதி பகவனாகிய இயேசு கிறிஸ்து படைப்புகளுக்கெல்லாம் ஆதியாக இருந்து அனைத்தையும் படைத்தார் என்று நமது பைபிள் கூறுகின்றது. அதுபோக பைபிளில் வெளிப்படுத்தல் 22:13 வசனத்தில் இயேசு கிறிஸ்து ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றது. இந்த ஆல்பா ஒமேகா என்பது கிரேக்க வார்த்தைகள். இதன் அர்த்தம் இயேசு கிறிஸ்துவே முதலும் முடிவுமாக இருக்கின்றார் என்பதுதான். இந்த ஓம் என்றாலும் ஆம் ஆமேன் என்றாலும் வார்த்தையாகிய கடவுளை குறிப்பதாக இருக்கின்றது.
இந்த வார்த்தையாகிய கடவுள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஆகவே இவர்கள் ஓம் என்று கூறி ஆராதித்து வருவது ஓம் என்பதன் அர்த்தமான ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கின்ற நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவைதான். இஸ்லாமியர்களின் குரானிலும் கூட குரான் அந்நிசா 4:171 இன்னாமல் மஷீஹு ஈசாப்னோ மரியமா ரசூலு லாலாஹி கலிமத்துல்லா என்று வருகின்றது. இதன் அர்த்தம் மரியமுடைய மகனாகிய ஈசா, அதாவது மரியாளின் மகனாகிய இயேசு வார்த்தையாக இருப்பவர் என்று இது சொல்கின்றது. ஆகவே இந்து சகோதர சகோதரிகள் ஓம் என்று கூறுவதன் அர்த்தம் ஆம் மற்றும் ஆமேனுமாக இருக்கின்ற இயேசு கிறிஸ்துதான். அவர்களுக்கே தெரியாமல் இந்த வார்த்தையை அவர்கள் உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். இப்படியாக ஓம் என்பதன் அர்த்தமாகிய ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருப்பவராகிய முதலும் முடிவுமாக இருக்கின்ற இயேசு கிறிஸ்து கடவுளாக இருந்த போதிலும் மனிதர்களை மீட்பதற்காக அந்த கடவுள் ஒரு மனிதனாக பிறந்து மக்களின் பாவங்களுக்காக பாவமற்ற இயேசு கிறிஸ்து மரித்து மனிதர்களின் பாவங்களிலிருந்து அவர்களை மீட்டெடுத்து ரட்சித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து இப்போது பரலோகத்தில் வீற்றிருக்கின்றார். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த உலகத்திற்கு வரப்போகின்றார். ரோமர் 10:13, 14, 15 வசனம் கூறுகின்றது, இயேசுவை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கின்றவர்கள் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? விசுவாசியாதவர்கள் எப்படி இயேசுவை தொழுது கொள்வார்கள்? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கின்றவன் ரட்சிக்கப்படுவான் என்று வருகின்றது. இந்த வசனங்களின்படி பக்தியில் மிகுந்த வைராக்கியமுள்ள இந்து சகோதர சகோதரிகளிடம் அவர்கள் அறியாமல் ஆராதிக்கிற இறைவன் யார் என்பதை அவர்களின் வேதங்களிலிருந்தே எடுத்து அவர்களுக்கு அன்போடு அமைதியாக ஆதாரங்களோடு எடுத்து கூறுவது நமது கடமை. அவர்களின் மனதில் மனமாற்றத்தை ஏற்படுத்துவது 1 கொரிந்தியர் 3:6 வசனத்தின்படி அது தேவனுடைய வேலை. இதற்கு நீங்கள் இந்த காரியங்களை எல்லாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் மற்றவர்களுக்கு இதை குறித்து கூற முடியும். இந்து வேதங்களில் இயேசு கிறிஸ்து என்கின்ற பிளேலிஸ்டில் இருக்கின்ற 5 வீடியோக்களின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. நிச்சயமாக அனைவரும் பாருங்கள். அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றி எடுத்து கூறுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் மற்ற மத நண்பர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.